கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய வணக்க வழிபாடுகளை ஏற்று அருள் புரிவானாக, நம்முடைய நோன்பையும் இந்த தொழுகையையும் இன்ன பிற நல்ல அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்று அருள் புரிவானாக. நம்முடைய மூமினான முன்னோர்களுடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய இரண்டு பெருநாட்களை கொடுத்திருக்கிறான். ஒன்று ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைத்ததற்கு பிறகு ஷவ்வாலுடைய இந்த முதல் பிறையிலே கொண்டாடப்படக்கூடிய ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள். இரண்டாவதாக துல்ஹஜ்ஜுடைய அந்த ஹஜ் ஈதுல் அத்ஹா என்ற பெருநாள். அல்லாஹ்வின் அடியார்களே, இத்தனை நாள் நாம் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றோம். இந்த நோன்பின் மூலமாக நாம் அடைந்து கொண்ட படிப்பினைகள் என்ன என்பதைத்தான் இந்த தருணத்திலே நாம் கண்டிப்பாக நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். யார் ரமலானுக்காக மட்டும் அல்லாஹுவை வணங்கினார்களோ அவர்கள் உண்மையில் அல்லாஹுவை வணங்கவே இல்லை. யார் அல்லாஹுவிற்காக அல்லாஹுவை வணங்கினார்களோ, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக அல்லாஹுவை வணங்கினார்களோ, தங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக அல்லாஹுவை வணங்கினார்களோ, தங்களுடைய சொர்க்க வாழ்க்கைக்காக அல்லாஹுவை வணங்கினார்களோ, அவர்கள்தான் உண்மையில் ரமலானை கண்ணியப்படுத்தியவர்கள். அவர்கள்தான் உண்மையில் ரமலானில் நோன்பு நோற்றவர்கள். ரமலானில் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை செய்து அல்லாஹுடைய அருளை, ஹிதாயத்தை, நேர்வழியை பெற்றவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு ஐந்து நேர தொழுகையை ரமலானில் மட்டும் கடமையாக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து நேர தொழுகை என்பது இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, மூமின்களுடைய வாழ்நாளெல்லாம் ஐந்து நேர தொழுகை அவர்களுக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக இருக்கிறது. இல்லல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், தொழுகையாளிகள் தங்களுடைய தொழுகையை நிரந்தரமாக தொழுது கொண்டிருப்பார்கள். தொழுகையாளிகள் தங்களுடைய தொழுகையை பேணுவார்கள். ஹாஃபிது அலா ஸலவாதி வஸ்ஸலாத்தில் உஸ்தா. அல்லாஹ்வின் அடியார்களே, தொழுகை இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை தூணாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் அவர்களுடைய தீர்ப்பு என்னவென்றால், நாங்கள் எந்த ஒரு அமலை விடுவதையும் இறை நிராகரிப்பாக கருதியதில்லை, தொழுகையை விடுவதை தவிர.
நாங்கள் எந்த ஒரு அமலையும் நிராகரிப்பாக குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய பாவமாக கருதியதில்லை தொழுகையை விடுவதை தவிர என்று கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள் என்றால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகையின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையை அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அந்த தொழுகையை நேரம் அறிந்து ஜமாத்தோடு பேணுதலாக நிறைவேற்ற வேண்டும். அதுபோன்று ரமதானுடைய நோன்பு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பக்குவம், அந்த தர்பியத்து என்னவென்றால், அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்வது, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றியவர்களாக வாழ்வது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றியவர்களாக வாழ்வது. இந்த ஒரு கட்டுப்பாட்டை அல்லாஹு தஆலா நமக்கு நோன்பின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறான். இதுதான் அன்பிற்குரியவர்களே தக்வாவாக இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு கடமையாக்கப்பட்டது நம்மை பசித்திருக்க செய்ய வேண்டும், தாகித்திருக்க செய்ய வேண்டும், அதன் மூலமாக நம்மை சிரமப்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. அல்லாஹ்வுடைய நோக்கம் இந்த நோன்பின் மூலமாக நம்மை பரிசுத்தவான்களாக ஆக்குவது, நம்முடைய கல்வை தக்வா இறையச்சத்தை கொண்டு நிரப்புவது. அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான். இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன் கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். உங்களோடு எப்போதும் உங்களுடைய செயல்களை கண்காணித்து எழுதக்கூடிய வானவர்கள் தொடர்ந்து உங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் எந்த பேச்சை பேசினாலும் அந்த பேச்சை பதிவு செய்யக்கூடிய வானவர்கள் அவனோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சொல்கிறான், வகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகிஹி வனுக்ரிஜு லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன் யல்காஹு மன்ஷூரா இக்ரா கிதாபக் கஃபா பினஃப்ஸிக அல்யௌம அலைக ஹஸீபா. நம்ம நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹு தஆலா ஒரு புத்தகத்தை மாட்டி வைத்திருக்கிறான். அந்த புத்தகத்திலே நம்முடைய செயல்கள் பதிவு செய்யப்படுகின்றன. நம்முடைய அமைதி, நம்முடைய அசைவு, நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தனைகள் அங்கே பதிவு செய்யப்படுகின்றன. நாளை மறுமையிலே அதை அல்லாஹு தஆலா விரித்த புத்தகமாக நமக்கு முன்னால் எடுத்து காண்பிப்பான். நீ உனது புத்தகத்தை படித்து பார்.
நீ உனது புத்தகத்தை படித்து பார், உன்னை விசாரிப்பதற்கு நீயே போதுமானவன் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த நேரத்திலே அந்த மனிதன் படித்து பார்க்கும்போது, மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா வவஜது மா அமிலு ஹாதிரா வலா யஸ்லிமு ரப்புக அஹதா. மனிதன் அதை படித்து பார்ப்பான். தான் செய்த சிறிய பெரிய செயல்கள் எல்லாம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த புத்தகத்திற்கு என்ன நேர்ந்தது, என்னுடைய எல்லா காரியங்களும் இதிலே எழுதப்பட்டிருக்கின்றன என்று அவன் அழுது பிரலாபிப்பான். அல்லாஹ் சொல்லுவான், அடியானே, உன்னுடைய உன்னுடைய இறைவன் அநியாயக்காரன் இல்லை, ஒருபோதும் அவனுக்கு உனக்கு அநியாயம் செய்ய மாட்டான். நாம் எதை செய்தோமோ அதற்குரிய நன்மையை அல்லது பாவத்தை நாளை மறுமையிலே கண்டிப்பாக அறுவடை செய்தாக வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த தக்வா என்ற பாடத்தை இந்த வாழ்நாள் முழுக்க நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். எது நமக்கு ஹலாலோ அதை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். எது நமக்கு ஹலாலோ அந்த வியாபாரத்தை மட்டும்தான் செய்ய வேண்டும். எது நமக்கு ஹலாலோ அந்த கொடுக்கல் வாங்கலை மட்டும்தான் செய்ய வேண்டும். எந்த உறவு நமக்கு ஹலாலோ அந்த உறவை மட்டும்தான் வைக்க வேண்டும். ஹராமான ஒவ்வொன்றும் இந்த உலக வாழ்க்கையிலே மனிதனுக்கு இன்பமாக, சுகமாக, ஆடம்பரமாக, வசதியாக, அவனுடைய நப்சுக்கு விருப்பமாக தெரியலாம். ஆனால் நாளை மறுமையிலே அது மிகப்பெரிய அல்லாஹுடைய தண்டனையாக மாறியிருக்கும், மிகப்பெரிய விசாரணையாக மாறியிருக்கும், நரக நெருப்பாக மாறியிருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இன்று பேண வேண்டிய மிக முக்கியமான ஒழுக்கங்களிலே ஒன்று நம்முடைய தொழில் துறைகளிலே வாக்கை பேணுவது, கொடுக்கல் வாங்கலிலே நீதமாக இருப்பது, அதுபோன்று நம்முடைய உறவுகளுக்கு மத்தியிலே உறவுகளை சேர்த்து வாழ்வது, உறவுகளோடு ஒட்டி வாழ்வது, உறவுகளை பேணி வாழ்வது. நம்முடைய செல்வம் நாம் சம்பாதித்தது நாம் சம்பாதித்தது நமக்கு மட்டுமில்லை, நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய உறவுகளில் யார் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பதற்காக, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்காக அல்லாஹு தாலா இந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். وَآتَى الْمَالَ عَلَى حُبِّهِ ذَوِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ وَابْنَ السَّبِيلِ. அல்லாஹு தாலா சொல்கிறான், கிழக்கை மேற்கை முன்னோக்குவது மட்டும் நன்மை அல்ல, தொழுகையில் நீங்கள் கிப்லாவை முன்னோக்குவது மட்டும் நன்மை அல்ல, மாறாக யார் தொழுகையை நிலைநிறுத்தினாரோ, ஜகாத்தை கொடுத்தாரோ, தன்னுடைய செல்வம் தனக்கு தேவையாக இருந்தும் தனக்கு விருப்பமாக இருந்தும் அந்த செல்வத்தை உறவுகளுக்கு கொடுத்தாரோ, ஏழைகளுக்கு கொடுத்தாரோ, அனாதைகளுக்கு கொடுத்தாரோ, வழிபோக்கருக்கு கொடுத்தாரோ, அவர்தான் அல்லாஹ்விடத்திலே முழுமையான நன்மையை பெற்றுக் கொள்ளக்கூடியவர் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலியுறுத்துகிறான். ஆகவே நம்முடைய செல்வத்தினுடைய ஒரு பெரும் பகுதி நமக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சதக்காவாக, நிரந்தர நன்மையாக, இரட்டிப்பாக்கப்பட்ட கூலியாக கிடைக்க வேண்டும் என்றால் அந்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்க வேண்டும். மஸ்ஜிதுகளுக்காக, மதரசாக்களுக்காக, மர்க்கசுகளுக்காக, நம்முடைய உறவுகளுக்காக, ஏழைகளுக்காக, நம்முடைய சமுதாயத்தில் உள்ள தேவை உள்ளவர்களுக்காக அந்த செல்வம் செலவழிக்கப்பட வேண்டும். அடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சந்திக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது நிறைய சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய சந்திக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறது. அதற்கு நமக்கு தேவை உறுதியான ஈமான், உறுதியான யக்கீன், நம்முடைய மார்க்கத்திலே உறுதி. எந்த நிலையிலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் விட்டு தர மாட்டோம், எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் விட்டு தர மாட்டோம், எங்களுடைய வணக்க வழிபாடுகளை விட்டு தர மாட்டோம். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை முன்னிறுத்தியவர்களாக, லா இலாஹ இல்லல்லாஹுவை முன்னிறுத்தியவர்களாக, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூய திருக்கலிமாவை முன்னிர் முன்னிறுத்தியவர்களாக நாங்கள் வாழ்வோம் என்பதை நாம் உறுதி செய்தாக வேண்டும். அதற்கு நமக்கு தேவை நம்முடைய உள்ளத்திலே அழைப்பு பணியினுடைய அந்த உத்வேகம் இருக்க வேண்டும். அல்லாஹுவின் மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதிலே ஒருபோதும் நாம் தயங்கக்கூடாது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவனை விட, நல்ல அமல்களை செய்பவனை விட, நானும் முஸ்லிம்களில் ஒருவன் என்று சொல்பவனை விட அழகிய பேச்சை உடையவன் யார் இருக்க முடியும் என்று. குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி. நாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது உண்மை என்றால், அவர்களை நேசிப்பது உண்மை என்றால், அவர்களுடைய சுன்னாவின் மீது மார்க்கத்தின் மீது நமக்கு அன்பு இருப்பது உண்மை என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த தௌஹீதுடைய அழைப்பை, எந்த மறுமையின் அழைப்பை, எந்த ஓர் இறையின் அழைப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டார்களோ, எதன் பக்கம் அழைத்தார்களோ அதன் பக்கம் நாமும் துணிந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அழைப்பவர்களாக இருக்க வேண்டும். லா யகாஃபூன ஃபில்லாஹி லௌமத லாயிம். அல்லாஹ்வின் இந்த அழைப்பு பணியின் விஷயத்திலே பழிப்பவர்களின் பழிப்பை நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது. நம்முடைய நற்குணங்களால் அழைக்க வேண்டும்.
நம்முடைய நேர்மையான நீதமான கொடுக்கல் வாங்கல் மூலமாக நாம் அல்லாஹுவின் மார்க்கத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். நம்முடைய அழகிய சொற்களால் அழைக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலும் அல்லாஹுடைய மார்க்கத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக, அல்லாஹுடைய தீனை தௌஹீதை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய வளரக்கூடிய தலைமுறையை மார்க்கத்தோடு தொடர்பு கொண்டவர்களாக, நம்முடைய பிள்ளைகள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் எந்த சூழ்நிலையில் அவர்கள் வளர்ந்தாலும் அவர்களை மஸ்ஜிதோடு நெருக்கமாக்க வேண்டும், அவர்களை மதரசாக்களோடு நெருக்கமாக்க வேண்டும், அவர்களை மார்க்க அறிஞர்களோடு தொடர்புடையவர்களாக ஆக்க வேண்டும், மார்க்க கல்வியோடு தொடர்புடையவர்களாக தொடர்புடையவர்களாக அவர்களை ஆக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இதன் மூலமாகத்தான் சிறந்த ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். இந்த ரமதான் அல்ல, இது போன்று எத்தனை ரமதான் வந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் இத்தகைய உறுதியான கொள்கையை, நிலைப்பாட்டை எடுத்து நாம் நம்மை மாற்றவில்லை என்றால் அந்த ரமதான் மூலமாக நமக்கு எந்த பயனும் இருக்காது என்பதை நினைவில் வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் கருணை காட்டுவானாக, எல்லா மக்களுக்கும் கருணை காட்டுவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
ஆரூரில் புதியதோர் உதயம் வஹாப் மெட்ரோ மார்ட். வார்த்தைகளில் மட்டுமல்ல, வியாபாரத்திலும் உண்மைத்தன்மை. ஒரு முறை வந்து பாருங்களேன், உண்மைத்தன்மை உங்களுக்கே புரியும்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் திருவாரூர்.